இன்றைக்கி நம்மளோட இந்திய அரசாங்கம் நம்மளோட கடற்படைக்காண்டி மட்டும் ஒரே நாளில் $7.4 பில்லியன் டீல் ஒன்றை போட்டிருக்காங்க. இந்த $7.4 பில்லியன் நம்மளோட பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் அவங்களோட இராணுவம், கடற்படை, விமானப்படை மூணுத்துக்குமே சேர்த்து ஒரு வருஷத்துக்கு $7.8 பில்லியன் தான் செலவு பண்ணுறாங்க. ஸோ பாகிஸ்தான் அவங்களோட ஒட்டுமொத்த இராணுவத்துக்கும் ஒரு வருஷம் செலவு பண்ணுற தொகையை நம்ம இன்றைக்கி ஒரே நாளில் செலவு பண்ணி ஒரு டீலை போட்டிருக்கோம். அண்ட் இந்த டீலின் மூலமாக வரப்போகிற ரஃபேல் எம்முக்கும் விமானப்படையில் இருக்கக்கூடிய ரஃபேலுக்கும் என்ன வித்தியாசம், கூடுதலாக நம்மளோட S-400க்கு பயந்து பாகிஸ்தான் அவங்களோட F-16 போர் விமானங்களை ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. அண்ட் அது ஏன், அது எந்த ஏர்பேஸ் அப்படின்றதை தான் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் நம்ம ரஃபேல் மரீனை பற்றி பார்த்துடலாம். இந்த ரஃபேல் மரீன் அப்படின்ற போர் விமானம் ஆக்சுவலான கான்செப்டின் படி நேவிக்காண்டி, அதாவது கடற்படைக்காண்டி தான் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் அதை மாடிஃபை பண்ணி விமானப்படையில் பிரான்ஸ் அவங்க கொண்டு வராங்க. ரஃபேல் எம்முக்கும் விமானப்படையில் இருக்கிற ரஃபேலுக்கும் உள்ள கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்டிங் கியரை வந்து 3 மடங்கு அதிக எடையில் வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக விமானப்படை ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய ரன்வேல லேண்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் ஆர் 1.5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற ரன்வேல லேண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு இடம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஸ்மூத்தாக வந்து இறக்கி லைட்டாக பிரேக்கை பிடிச்சி அப்படியே பக்குவமாக நிறுத்துவாங்க. பட் இதே இது ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 200 மீட்டர் தான் ரன்வே இருக்கும். இந்த 200 மீட்டருக்குள்ளே அவங்க நிப்பாட்டணும் ஃப்ளைட்டை அப்படின்னா ஏர்கிராஃப்ட் கேரியரில் வந்து லேண்டு பண்ண முடியாது, பொத்துன்னு விழுகணும். ஸோ அப்படி விழுகிறப்ப இந்த விமானத்தோட லேண்டிங் கியர் அப்படின்றது அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸை தாங்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கணும். ஸோ கப்பற்படையில் இருக்கக்கூடிய விமானங்கள், அதுவும் குறிப்பாக விமானம் தாங்கி கப்பலில் இயங்கக்கூடிய விமானங்களோட அந்த லேண்டிங் கியரோட ஸ்ட்ரென்த் அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் விமானத்தோட ஏர் ஃப்ரேம்லேயும் சில ஸ்ட்ரக்சரல் மாடிஃபிகேஷன்ஸை பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா லேண்டிங் கியர்லேருந்து வைப்ரேஷன் அதோட ஏர் ஃப்ரேமுக்கு போகும். ஸோ விமானப்படையோட ஏர் ஃப்ரேமை விட இந்த ஏர் ஃப்ரேமில் சில கீ ஃபீச்சர்ஸையும் ஸ்ட்ரென்த்தனிங்கையும் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கூடவே சேர்த்து உப்பு தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம விமானங்களை நிறுத்தி வைக்கிறப்ப துரு அப்படின்றதும் அதிகமாக பிடிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சில பெயிண்டிங்கையும் சில உபகரணங்களையும் பாதுகாக்க வேண்டியது இருக்குது. இதனாலேயே சாதாரணமாக விமானப்படையில் இருக்கக்கூடிய ரஃபேலுக்கும் ரஃபேல் எம்முக்கும் பெரிய காஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். அண்ட் அதே சமயம் இந்த ரஃபேல் எம் அப்படின்ற விமானம் இது fully optimised for aircraft carrier. அதாவது MiG-29K அப்படின்ற விமானம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த போர் விமானம் பொதுவாக ஏர்ஃபோர்ஸுக்குன்னு உருவாக்குனது. ஏர்ஃபோர்ஸுக்குன்னு இருக்கிற விமானத்தை எடுத்து இந்த ஏர்கிராஃப்டோட த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ வந்து நல்லா இருக்குது, ரொம்ப அதிகப்படியான த்ரஸ்ட் இருக்குது, இதை நம்ம ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸுக்கு மாடிஃபை பண்ணோம் அப்படின்னா நம்மளால் நல்லா இயக்க முடியும் அப்படின்னு சொல்லி MiG-29 MiG-29K அப்படின்னு மாற்றி, அதுவும் இந்தியா மட்டும்தான் அதை இயக்கிக்கிட்டு இருக்குது.
ரஷ்ய கடற்படையிலே பார்த்தீங்க அப்படின்னா MiG-29 case கிடையாது. சுகாய்ஸோட SUவில் ஒரு வேரியண்ட்டை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Su-33 use பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம MiG-29Kவை மாடிஃபை பண்ணி, அதாவது விமானப்படைக்குன்னு உருவான ஒரு விமானத்தை தூக்கிட்டு வந்து கப்பற்படையில் வச்சோம் அப்படின்னா ஆப்வியஸாக அதில் ஒரு சில பிரச்சனைகள் அண்ட் மெயின்டெனன்ஸ் இஷ்யூ வரும். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அடிக்கடி உபகரணங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு மாற்றுற மாதிரி இருக்கும். பட் ரஃபேல் எம்மோட கீ ஃபீச்சரே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை முழுக்க முழுக்க கடற்படைக்குன்னே டிசைன் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் இதை விமானப்படையில் இண்டெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதன் காரணமாக அந்த விமானத்தோட ரெடினஸ், அதாவது எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமானத்தில் சின்ன சின்ன பிரச்சனை தான் இருக்குன்ற காரணத்தினால் 26 விமானமுமே தயாராக இருக்கும் எந்நேரம் வேணாலும் போர் செய்கிறதுக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். இப்போ இந்த 26ல் 22 விமானம் சிங்கிள் சீட் வேரியண்ட்லேயும் 4 விமானம் டியூவல் சீட் வேரியண்ட்லேயும் இருக்குது. ஸோ அது வந்து ட்ரெயினர் வேரியண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போர் பயிற்சிக்கு நம்மளால் ஈடுபடுத்த முடியும். ஜஸ்ட் ட்ரைனிங் கொடுக்குற கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால எப்பயுமே ஒரு போர் விமானம் வாங்குறப்ப அதில் ட்வின் சீட் வேரியண்ட் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒரு கன்சிடரபிளான நம்பரை வந்து நம்ம வாங்குவோம். இப்போ இந்த டீல் அப்படின்றது முழுக்க முழுக்க சீனர்களை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடியது. ஏன்னா கடற்படையில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உலகத்துலேயே ரொம்ப சுப்பீரியரான ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்லாம் என்ன அப்படின்னா அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் ஃப்ரெஞ்சு நேவியோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் தான். ஏன்னா அமெரிக்கன் கேரியர்ஸில் FA-18 super hornets இருக்குது அண்ட் F-35 இருக்குது. ஃப்ரெஞ்சு கடற்படையில் இந்த ரஃபேல் மரீன் அப்படின்ற விமானம் இருக்குது. இப்போ இதே இதை நம்ம ரஷ்யன்ஸ் கூடயோ இல்லை இந்தியன்ஸ் நம்ம கூடயோ இல்லை சீனர்களோடய கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் பயன்படுத்துகிற Su-33 மாதிரியே தான் சீனர்களும் அவங்களோட ஒரு வேரியண்ட்டை பயன்படுத்துகிறாங்க. அதாவது Su-27 ஏர் ஃப்ரேம்லேருந்து அப்டேட்டட் வேரியண்ட் ஒன்று அவங்க உள்நாட்டில் உருவாக்கி, அதுவே காப்பி தான், அதில் இன்னொரு காப்பியை போட்டு அதை அவங்களோட விமானம் தாங்கி கப்பல்லேருந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அதில் த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அஃப்கோர்ஸ் சீனர்கள் வந்து ஒரு ஸ்டெல்த் வேரியண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. பட் அது J-20 compare பண்ணுறப்ப இன்ஃபீரியராக தான் இருக்கும். கூடுதலாக J-20லேயே என்ஜின் பிரச்சனைகள் இருக்குது. த்ரஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. பட் இப்போதைக்கு இருக்கிற என்ஜின்ஸ் வந்து அவ்வளோ தூரம் த்ரஸ்ட்டு ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேங்குது. இதில் ஏர்கிராஃப்ட் கேரியரில் வழக்கத்தோட அதிகமாக நமக்கு த்ரஸ்ட்டு தேவைப்படும் அப்படின்றப்ப அது வந்து எப்படி செட் ஆகும்? என்ஜின் தொழில்நுட்பம் ரொம்ப மோசமாக இருக்கிற சீனாவால் கேரியர் ஆப்ரேஷன்ஸ் வந்து இவ்வளோ தரமாக பண்ண முடியுமா, எடுத்தோடனே தரமாக பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. இன்னும் அவங்களுக்கு ஒரு 15-20 வருஷம் ஆகும் அமெரிக்க கடற்படை ஆர் பிரெஞ்சு கடற்படையில் இருக்கிற விமானங்கள் அளவுக்கு அவங்களோட விமானங்களை உள்நாட்டு தயாரிப்பை ரிலையபிளாகவும் பவர்ஃபுல்லாகவும் மாற்றுறதுக்கு. மீன் டைம் இந்த இந்திய கடற்பகுதியில் ரஃபேல் எம்ஸை வச்சிருக்கிற காரணத்தினால் வேர்ல்ட்லேயே மூணாவது பவர்ஃபுல் போர் விமானம் ஆர் விமானம் தாங்கி கப்பல் நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா அமெரிக்க கடற்படை F-18 super ஹார்னட்ஸை யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ரெஞ்சு நேவி ரஃபேல் எம்ஸை யூஸ் பண்ணுறாங்க. பட் அவங்களோட கேரியரில் நம்மளோட அதிகமான போர் விமானங்களை இயக்க முடியும், நம்மளோட அதிகமான ஃப்ரீக்குவென்சியில் இயக்க முடியும். ஃப்ரீக்குவென்சி தான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. ஏன்னா அடுத்தடுத்து டக்கு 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 டக்குன்னு கேட்டபோல்டு தான் லான்ச் பண்ணிடுவாங்க. அண்ட் நம்மளோட போர் விமானம் வர்றப்ப நம்ம ஸ்லோவாக ரைஸ் பண்ணுற காரணத்தினால் கொஞ்சம் லான்ச் பண்ணுறது கஷ்டம். ஒன்று ஒன்றா பொறுமையாக லான்ச் பண்ணணும். அண்ட் நம்மளோட நம்பரும் கம்மின்றப்ப மூணாவது பவர்ஃபுல்லாக IOR ரீஜனில் நம்ம தான் இருப்போம்.
அண்ட் MiG-29 கேஸை வந்து நம்ம டெடிக்கேட்டடாக பாகிஸ்தானுக்கு வச்சிடலாம். ரஃபால் எம்ஸை வந்து நம்ம சீனர்களை கவுண்டர் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போது இந்த டீலை தாண்டி அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாகிஸ்தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட F-16 Block 52 fighter ஜெட்ஸில் ஒரு கணிசமான அளவை பஸ்னி ஏர்ஃபீல்டு குவாதர் கிட்ட கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. இப்போ இந்த லொக்கேஷனை நீங்கள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, எடிட்டர் வந்து போடுவார், மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளோட வெஸ்டர்ன் கமாண்ட், அதாவது இந்தியா பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறத பார்க்க முடியும். ஏன் இவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது? ஒருவேளை கராச்சி துறைமுகத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி இவங்க இங்கே ஸ்ட்ராட்டஜிக்காக நிறுத்தி வச்சுருக்காங்களோ அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழுப்பலாம். பட் F-16 அப்படின்ற பாகிஸ்தானிய F-16 வேரியன்ஸில் ஏர் டு ஏர் கேப்பபிலிட்டி தான் அதிகப்படியாக இருக்குது. ஸோ நம்மளோட இந்திய விமானங்கள் சுக்காய் Su-30 MKS R Rafale மாதிரியான போர் விமானங்களுக்கு எதிராக அவங்க சண்டை போடணும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது, F-16 தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா JF-17 அப்படின்றது ஒரு அன்ப்ரூவன் அன்ரிலையபிளான பிளாட்ஃபார்ம். J-10C அப்படின்ற விமானம் ரிலையபிள் அப்படின்னு சொன்னாலும் அது இன்னும் ப்ரூவ் பண்ணல போர்க்களத்தில். ஆனால் F-16 அப்படி கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு ரஷ்யா யுக்ரைன் போரில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப பயிற்சி பெற்ற அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த F-16 பயன்படுத்தி நம்மளோட விமானம் MiG-21 அவங்க சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்றப்ப, ஈவன் அது வந்து ஒரு ஜென்ரேஷன் கம்மியாக இருந்தாலும் அதை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்றப்ப, இந்த விமானம் தான் ஏர் டு ஏருக்கு இந்திய விமானப்படையோட விமானங்களுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்தணும். ஒட்டுமொத்தம் F-16 ஃப்ளீட்டும் வெஸ்டர்ன் கமாண்டை நோக்கி தான் இருக்கணும். ஆனால் எதற்காண்டி வெஸ்டர்ன் கமாண்ட்லேருந்து தள்ளி கொண்டு போய் அங்கே நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முக்கியமான கல்பிரிட் நம்மளோட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு தான். இதே ரஷ்யா யுக்ரைன் போரில் S-400 வான் பாதுகாப்பை பயன்படுத்தி Su-35 விமானத்தில் இருக்கிற ரேடாரை லாக் பண்ணி ஒரு உக்ரைனிய F-16 நம்ம ரஷ்யர்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பாங்க. ஸோ சேம் அதே மாதிரி நம்மளும் S-400 பயன்படுத்தி பாகிஸ்தானோட F-16 சுட்டு வீழ்த்திடுவோமோ அப்படின்ற பயத்தில் தான் இப்போ அதை கொண்டு போய் மூலையில் பஷ்னி ஏர்பேஸில் நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அந்த பஷ்னி ஏர்பேஸ்லேருந்து கராச்சி துறைமுகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னாலுமே ஃபைசல் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஏர்பேஸ் இருக்குது. அது போக கிட்டத்தட்ட 2 ஏர்பேஸ், மொத்தமாக 3 ஏர்பேஸ் கராச்சி துறைமுகம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. சிந்து பகுதியில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ஏர்பேஸ் இருக்குது. இது எதுலேயுமே நிறுத்தாமல் பலூச்சிஸ்தான் பகுதியில் அதுவும் ஒரு ஓரத்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா S-400லேருந்து தப்பிச்சு அந்த சைடு கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாகிஸ்தானியர்கள் அவங்களோட ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்டை நமக்கு எதிராக நம்மளோட பார்டர் பக்கத்துலேயே கொண்டு வந்து நிறுத்த முடியல. அதில் ஒரு கணிசமான அளவை நம்ம பாதுகாத்து பத்திரமா வைக்கணும் அப்படின்ற நிலமை இருக்கிறப்ப இவங்க எந்த நம்பிக்கையில் நம்ம கூட போர் தொடுக்க தயார் அப்படின்ற அறிவிப்பை விடுறாங்க அப்படின்றது தெரியல. கமெண்ட் செக்ஷனில் யாராவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றனர். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.